Haginaa kanakku போடணும் சொல்லுங்கள் Haginaa.
எட்டு மனசுல வச்சுட்டு அஞ்சு எல்லாம் எட்டு பத்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு.
ஃபோன் கேமரா சரி. ம், இது கூட்டல் கணக்கா? ம்,
அஞ்சு மனசுல வச்சுட்டு ஆறு ஏழு அஞ்சு பத்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
லைட்டை போட்டுட்டு மாமா.
ஆறு மனசுல வச்சுட்டு ஏழு வரலாம். ஆறு பத்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு.
கேமரா வேறு அப்பப்போ ஸ்லோவாகி ஸ்லோவாகி.
ஏழு மனசுல வச்சுக்கிட்டு எட்டு விரல் விட்டுக்கணும். ஏழு கத்து எட்டு ஏழு பத்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ப பதிமூணு பதினாறு பதினஞ்சு.
Haginaa, நீ எத்தனாவது படிக்கிற?
ஒன்றாவது.
சரி சரி போடு.
எட்டு மனசுல வச்சுட்டு ஒவ்வொரு விரல் இந்த விரல் விட்டுக்கணும்.
கே
எட்டு பத்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாலு பதினேழு.
கேமரா வேறு அப்பப்போ ஜூம் அவுட் ஆகி ஆகி வருது மாமா, தெரியவே மாட்டேங்குது. என்னவா இருக்கும்?
ஒன்பது மனசுல வச்சுட்டு ரெண்டு விரல் வைக்கணும். ஒன்பது பத்து பத்து பதினொன்று. மூணு மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விரல் மூணு பத்து நாலு.
வீடியோ எடுக்கும்போது ஒரு மாதிரி அலலையாக ஆகுது.
நாலு ரெண்டு மனசுல வச்சுக்கிட்டு ஜீரோ விரல் விட்டுக்கணும்.
ம்,
ரெண்டு கத்து மூணு.
ஏய், ஜீரோவுக்கு மதிப்பு இருக்கா?
ஆமாங்க.
ஆ, அப்போ என்ன வரும்?
ரெண்டு.
ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. அதனால ஜீரோ இருந்தாலும் ஜீரோவோட எதை கூட்டினாலும் கழிச்சாலும்
தெரியாது இல்லை.
ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. அதனால் ஜீரோ ப்ளஸ் ரெண்டுனாலும் ரெண்டு தான், ஜீரோ மைனஸ் ரெண்டுனாலும் ரெண்டு தான். சரியா?
ஒன்று ஒன்று ரெண்டு.
இதே ஜீரோவோட எதை பெருக்குனாலும் வகுத்தாலும்
ஜீரோ.
ரெண்டு into zero equal to zero தான் வரும். சரியா?
டெல்லிட்ட ஃபுல்லா.
ரெண்டு ஜீரோ ஜீரோ தான். ஜீரோவுக்கு வேல்யூ கிடையாது. சரியா? ஆ, எல்லா கணக்கு போட்டியா?
ம்.
ஜீரோவுக்கு மதிப்பு உண்டா இப்போ சொல்லு?
ஜீரோக்கு மதிப்பு உண்டு இல்லை.
உண்டு.
ஜீரோ போடக்கூடாது, ரெண்டு தான் போடணும்.
இதே பெருக்குனா தான் ஜீரோ வரும். சரியா? மூணு ரெண்டு அஞ்சு ஒன்றா. இது என்ன என்ன கேமரா சரி வர இதாக மாட்டேன். நாலு மூணு ஏழு நாலு மூணு ஏழு எட்டு அஞ்சு பதிமூணு அஞ்சு ஆறு பதினொன்று பதிமூணு ஆறு பதினேழு, ஒம்பது ரெண்டு பதினொன்று, மூணு ஒன்று நாலு ஏழு. இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு. வேற தங்க பிள்ளை kanakku கற்றுக்குச்சி. ம்.